JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்று லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவினால் முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டுள்ளார். காணி ஒன்று தொடர்பில் 15 லட்சம் ரூபாய் கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் செயலாளர் உள்ளிட்ட இருவர் முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த தொகை கையூட்டலை பெறுவதற்கு உதவி வழங்கிய குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்னும் கூட்டமைப்பில் முன்னாள் பிரதி அமைச்சர் we. Muralidharan மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டுள்ள நிலையில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக தனது முறைப்பாட்டை போலீஸ் மா அதிபரிடம் முன்வைத்துள்ளதாக யாழ் முஸ்லிம் சிவில் ஒழுங்கமைப்பின் செயலாளர் தாகா அயன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த திங்கள் சபாநாயகரை சந்தித்து அர்ச்சுனாவிற்கு எதிராக முறைப்பாடொன்றை அளித்திருந்தோம். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அவருக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் முஸ்லிம் சமூகம் குறித்து அவர் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதுடன் போலீஸ் திணைக்களம் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் என நம்புகின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ரங்கிரி தம்புள்ள விகாரையை பார்வையிட வரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் போதுமான கழிப்பறை மற்றும் சுகாதார வசதிகள் இல்லாமையினால் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். தொல்பொருளியல் திணைக்களத்தின் அனுமதி கிடைக்காமையினால் சுகாதார வசதிகளை விரிவுபடுத்த முடியவில்லை எனவும் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 20ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 6,41,961 என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. 2025 மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மாத்திரம் 1,48,983 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இம்மாதத்தின் முதல் 20 நாட்களில் மாத்திரம் 1,48,983 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். குறித்த விடயம் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு இணங்க அரச ஊழியர்களுக்கான சம்பள திருத்தங்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. குறித்த சுற்றறிக்கை இன்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ். ஆலோக்க பண்டாரவினால் கையொப்பமிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இச்சுற்றறிக்கை அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இயக்குனர் Bharathiraja வின் மகனும் நடிகருமான Manoj மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். உடல்நலக்குறைவினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவர் உயிரிழந்துள்ளார். சென்னையில் வசித்து வந்த Manoj உயிரிழக்கும் போது அவருக்கு 48 வயது என அறிவிக்கப்பட்டுள்ளது. Bharathiraja இயக்கிய தாஜ்மஹால் படத்தில் நடிகராக அறிமுகமான இவர் சமுத்திரம், கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, ஈரநிலம், சாதுரியன், மகாநடிகன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். சரத்குமார், முரளி ஆகியோருடன் இணைந்து அவர் நடித்த சமுத்திரம் திரைப்படம் மற்றும் சத்யராஜுடன் இணைந்து நடித்த மகாநடிகன், வருஷமெல்லாம் வசந்தம் ஆகிய படங்களில் இவரது நடிப்பு கவனம் பெற்றிருந்தது. சமீபத்தில் இயக்குனர் சுசீந்திரன் தயாரிப்பில் மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கியதன் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். பல்வேறு படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்த இவரின் மறைவிற்கு திரையுலகத் துறையினர் தமது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.